கொள்ளாதே. சிவபெருமான், தியாகராஜ பெருமான் காலை நான் பிடிச்சிட்டேன். சிவபெருமான் சிவாய நமக. நமது ஐயா அவர்கள் எங்கு வந்தாலும் இதை எடுப்பது, படம் பிடிப்பது அவர். நேற்று மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோயில், அங்கும் அவர் யூடியூப் என்பதை வைத்து எடுத்தார்கள். அதே போல் கந்தக்கோட்டத்திலும் எடுத்தார்கள். அவர்களுடைய இது அவர்கள் எல்லாம் வல்ல தியாகராஜ பெருமானருள் அவனருளாலே அவன் தாள் வணங்கி அந்த யூடியூப் ஐயா அவர்களுக்கு நன்றி. கதை எங்க நிற்குது? மகன் தாண்டும் போது சத்தியம் செய்கிறார் மகன் பட்டினத்தார், அம்மா உன்னுடைய இறுதி காலம் முடியும் வரை நான் எங்கும் போக மாட்டேன். ஐயா, கதை சங்கரிலிருந்து பட்டினத்தாரிடம் திரும்பிவிட்டது. பட்டினத்தார் எந்த இறந்து விட்டார் அங்க அம்மா. உடனே அந்த வாக்குப்படி ஓடி வந்து விட்டார். ஆனால் அந்த பைத்தியக்காரன் வரப்போகிறான், சீக்கிரம் எரியுங்கள், எரியூட்டுங்கள், எரியூட்டுங்கள், எரியூட்டுங்கள் என்கிற ஊர் மக்கள் எல்லோரும். அதேதான் ஆதிசங்கரருக்கும் கேரளா மக்கள், அவன் வரப்போகிறான், சீக்கிரம் எரியூட்டுங்கள். பட்டினத்தாருக்கும் அவன் வரப்போகிறான், சீக்கிரம் எரி. ஒரு ரெண்டும் ஒன்று. ஆனால் பட்டினத்தார் பாடுவார் பாருங்கள் பாட்டு, தாய் இறந்ததுக்கு அப்பா அழாதம் மனமெல்லாம் கல்லும் கூட கரைந்து அழுது. அந்த உணர்வோடு அந்த நினைவோடு நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள், அழுதுவிடு. அம்மா இறந்து இருக்கிறார். நம் அம்மா இருப்பவர்களை பற்றி நான் சொல்லவில்லை அபாண்டமாக. என் தாய் இறந்த போது அடியேன் அப்படி அழுதேன். அந்த இறந்த தாய் நம் முன் இருக்கும் போது, அதுவும் நமக்கு பருவம் இல்லையே உணர மாட்டோம். மறுபடியும் சொல்கிறேன், பருவம் வந்தால் தான் உணர்வோம், அந்த அருமை வந்தால் தான் உணர்வோம். அதை உணர்ந்து பாடினார் பட்டினத்தார். கண்ணில் கண்ணீர் வந்துவிடும். ஐ இரண்டு திங்களாய் அங்கம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்யவிரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி.